நம்மள பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்கிறாங்க யாராவது வந்தா அவங்க பேரு ஊரு வந்த விஷயம் எல்லாத்தையும் விவரமா கேட்டுக்கிட்டு வந்து சொல்லணும்னு உனக்கு எத்தனை முறை சொல்லிருக்கேன் இருக்கேன் யாருன்னு கேக்குறதுக்கு தாங்க கையை நீட்டின நீட்டின கையில வச்சு அழிச்சு விட்டாங்க வேற வழி இல்ல ஏய் யாருன்னு கேக்கும் போது கையை மூடிக்கிட்டு கேட்டான் கைய மூடி இருந்தா இங்க திறந்து இருக்க இதுல வச்சு அழுத்த மாட்டான் கொஞ்சம் ஏறி இருந்தது இப்ப போட்ட சண்டையில சுத்தமா இறங்கி போச்சு நண்பரே நீங்க மாத்துற சமயத்துல வந்து காப்பாத்துறேன்னா என் கேள்வி என்ன ஆவுறது உனக்காக பட்டுமில்லடா இதுக்ககம் வந்தா பட்டை இது அதேதான் ஐயா நா பா குருக்காம வந்துருக்குறா பாப்பா டயத்துக்கு வந்துருக்குறேன் இந்தா இத வாங்கிட்டு போய் அப்படி ஓரமா உட்காந்து குடி நின்னு குடிச்சான்னா தலை சுத்தி விழும் போது அடிபடப்போதுவா இது இல்லையா முதல்ல இதை குடிச்சு முடி இருந்தா தர்றேன் மருந்து இல்லை நீ ஏன் வருவேன் வருவே நானும் உனக்கு நிச்சயமாக நண்பரே நான் என் ஜமீன்தாரையா கிட்ட பட்லரா வேலை பார்க்கிற வரைக்கும் எனக்கு எந்த வித குறைச்சலும் கிடையாது முறை தான் ஒழிச்சாச்சே என்ன என்கிட்ட கதை விடுற முறையே ஒழிஞ்சிருக்கலாம் ஆமா எங்க எجا मांगிட்டு இருக்குதே கட்டி கட்டியா தங்கம் அது யார ஒளிக்குதுங்கமா என்ன இரும்பு பெட்டிக்குள்ள தங்கத்தை வைக்கா வைக்க பண்ண வைச்சா பூட்டுவா நீ என்ன பண்றே நேரா குடி ஏய் நேரா மாடிப் படி ஏரே வலது வலது பக்கத்துல இருந்து வலது பக்கமா இந்த கை பக்கம் திரும்பி என்ன தெரியும் நாம வந்த வழி தெரியும் ரொம்ப ரொம்ப திரும்பினா அந்த அறை தெரியுது அந்த அறைக்குள்ளதான் அந்த இரும்பு பெட்டி இருக்குது போயிட்டு வந்திருக்க சொல்லக்கூடாது நான் திருடுறதில்லை இப்போ உனக்கு தெரியுமா ரஜினோவா நானும் நம்ப முடியல எங்க என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு அதில் அடிச்சா பிரயோஜனம் இல்லை நமக்கெல்லாம் தெய்வம் மாதிரி இருக்கிறது இந்த வெள்ள குதிரை தான் அது மேல அடிச்சு சத்தியம் பண்ணு இது மேல அடிச்சாச்சு அடிச்சேன்னு தான் தெரியல சத்தம் கேக்குத இப்ப நீ என்ன பண்ற என்னை எழுப்பாம நேரா போறேன்

சைக்கிள் பழைய குடுக்குற மாதிரி நடத்தியா கூட்டி போயிடுவீங்களா ஏ சார் கார்ல ஏதாவது எனக்கு கார்லயே போய்தான் பழக்கம் கார்ல போறவர் ஏ சார் நிக்கிறீங்க அது வந்து வேற ஒண்ணு இல்ல டிரைவரு பெட்ரோல் பிடிக்கிறதுக்காக பங்க் வரைக்கும் போயிருக்காரு இப்ப வண்டி வந்துடும் அது வரைக்கும் ஜாலியா பேசிட்டு இருப்போம் அப்புறம் வண்டியில ரெண்டு பேரும் ஒன்னா போலாமே அப்ப என் சைக்கிள் ஓ அட இது ஒண்ணு இருக்கா டான்ஸ் போலாமா எனக்கு டபுள்ஸ் வட்ட தெரியாதே நான் விடுவேன் பாக்குறவங்க ஏதாவது தப்பா சொல்லுவாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டான் பிரமாதமான ஜோடி சொல்லுவான் தெரியுமா நீங்க அழகாவே இருக்கீங்கன்னு என் மனசு சொல்லுதுங்க அப்ப வாங்க போலாம்

முக்கியமான வேலையா போயிட்டு இருப்பேன் மத்தியில இது ஞாபகம் வந்துருச்சு அதெல்லாம் மறந்துடுவேன் நேரா இங்கேயே வந்துடுவேன் என்னப்பா வர வர இந்த கடை இவ்வளவு கட்டு போச்சு அப்படி எத்தனை ஒன்று போட்டிருக்கிறோம் சிரிக்காத பிரதர் மனுஷன் சிரிச்சாலே பயமா இருக்குது மாடு கிட்ட வந்தா முட்டை வருதுன்னு தெரியுது விலகி போயிடுறோம் பாம்பு படம் எடுத்தா கடிக்க வருதுன்னு தெரியுது அடிச்சு போட்டுறோம் மனுஷன் சிரிக்கான் பின்னால என்ன பண்ணுவான்னு சொல்லவே முடியல சிரிக்காத பிரதர் பிரதர் தேவதாஸ் என் அருமை நண்பரே சொல்லியாச்சு நண்பர்ல சொல்லியாச்சு நம்ம பிரியவே கூடாது நம்ம ரெண்டு பேரும் செருப்புக்கு சமானம் உலகத்துல எது வேணா பிரியலாம் ஆனா செருப்பு பிரிஞ்சா பிரயோஜனமே படாது நான் இடது கால் சிறப்புனா தேவரீர் வலது சிறப்பு தேவரீர் இடது கால் சிறப்புனா ஐயன் மீர் வலது சிறப்பு ரெண்டு பேரும் ஒரு ஜத மீறி பேசின பிரதர் உப்பிட்டவரை உள்ளடலும் நினை

எங்க பங்களா ஹால் எல்லாம் புதுசு பண்ண போறோம் செவத்துக்கெல்லாம் முட்டையை வச்சு தேய் தேய் தேய்ச்சி பல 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 ஆக்கிட போறோம் இதென்ன படிக்கட்டு மேல போகுது அது சரி மாடிக்கு படிக்கட்டு மேல போகாம கீழே போவான் இதா பாத்ரூம் பெட்ரூம் என்ன பெட்ரூம் இரும்பு பெட்டியா போட

அப்புறம் அளவுக்கு காயிலாச்சுன்னா இப்போ எடுக்க போட்டுரும் அப்போ நீ காதலியை கண்டுபிடிச்ச ஆமா குரு அவளுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாராவது இருக்காங்களா அண்ணன்காரன் ஒருத்தன் இருக்கிறான் எங்கயோ ஹோட்டல்ல வேலை பாக்குறான் அடட எந்த மாதிரியாவா எனக்கு ஒரு தங்கச்சி சொல்லவே இல்லையே அவளுக்கு இந்த காதல் பிடிக்கவே கொடுத்து விஷயமா அதுவா வரணும் அது சரி உன் நான் பார்க்க வேண்டாம்மா எது மாதிரி டூப்ளிகேட்டா ஒரிஜினலா நான் செக் பண்ணி சொல்லுவியா ஆமா

ஒரு வகையில கடங்காரி வேற ஹோட்டலுக்கு எல்லாம் புது குடி வேணும்னு கேட்டிருந்தேன் அதுக்காக வந்த ராக்கி இல்ல சார் நான் இருக்கிற இடம் எப்படிதான் தெரியும் இலை உங்க சவர கடையில எந்த சங்காத்தமும் வச்சு கூடாதா பேண்டையும் கோட்டையும் வாடகை கூட்டு பின்னாடியே சுத்தரியா சார் நீங்க போடுறது அர்ஜென்ட் சதவீதம் சார் நான் ஆர்டினரினு தெரியாம கொடுத்துட்டேன் சார் இந்த துணிக்கு சொந்த கரைய உயிரை சார் இப்ப நீங்க கரண்டை கொடுக்கலன்னா என் வேலையே போயிடும் சார் பாரு இத கழட்டி கொடுத்தா என் காதலே போயிடுண்டா காதல் புதுசா வரும் சார் வேலை பண்ண வராது சார் கரண்டி சார் இத கழட்டி குடுத்துட்டு எப்படா நான் என் காதலையை பார்ப்பேன் தரமாட்டேன்டா போனா

நான் அங்க உட்கார்றலங்களா? உட்காரே வா. அம்மிஸ், நீங்க தனியாதான் வந்திருக்கீங்களா? இல்லை, என் பாய் பாய்フレண்ட் கூட வந்திருக்கான் இப்போ எங்க போயிருக்காரு இருக்காரே? உள்ள போய் இருக்காம். வெளிய வந்துருவாங்கல? கட்டாயம் வருவாங்க. அப்ப நான் புறப்படுறேன் வேற நம்ம அவுனா? ஆ, வேண்டாம். நாங்க பில்லே. அவர் உள்ள இருக்காரு. அங்க கொடுங்க. சரி.

குவிக்கிறதுக்கா பொறுட்டேன் போய் சொல்றான் பில்லுக்கு இல்ல மயில மாவரிக்க போறாரு ஷட இந்தாமே பணம் எடுத்து போய் கொடுத்துட்டு மீறி பணம் எடுத்துக்கணும் போட்ட ஆமா உன் காதலி வர்றதா சொன்னேன் வரலையா யாரு வரல இட்லி சாம்பாரோட வளையாட சாம்பாரா என்னது இட்லிங்கானா ஆலையம் வேணாம் இந்த சேர்ல ஒரு பொண்ணு உக்காந்து அவளா அவடா அவனா பாத்தியா ஆமா இந்த சேர்ல இருந்து அந்த சேருக்கு நடக்கிறதுக்குள்ள எத்தனை கோணல் பியூட்டிஃபுல் காய்ச்சது நோய் எப்படி உம் முதுகைய தான் பார்த்தேன் முதுகையா நீங்க நேராவே பார்க்க மாட்டீங்களே சும்மா சொல்ல கூடாது நல்லாவே இருக்கும் ஆயிரம் தான் சொல்லு உன் செலக்ஷன் ஏ ஒன் ஆமா உன் காதல் எந்த அளவுல போய் நிக்குது துண்டு கட்டுற அளவுக்கு வந்திருக்குது அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான் நீ ஏன் கவலைப்படுற ஆபத் பாந்தவன் நான் இருக்கேன் அவயம் அவயம் என்ன நீ பாட்டுக்கு திறந்து வீட்டுல விடுவிடு விட்டு நுழைஞ்சிட்டு அப்படின்ற முப்பது வயசால முடிய வேண்டிய விஷயத்தை மூல நேரத்துக்கு வளர்த்து வச்சிருக்கிய திருப்பதியா பழனியா வசூலுக்கு வந்திருந்தா உண்டியலோட வெளியே நிக்கணும் ஆமா பெரியவரை தேடி வந்த நோக்கம் கற்றுக் கொடுக்க வந்தேன் தாங்கள் கற்றுக்கொண்டது கைமண் அளவு நீயே கத்துக்க வேண்டியது உலகளவு இருக்குது முதல்ல நீ கத்துக்க பொருத்தியாளுக்கு அப்புறம் சொல்லி கொடுக்கவா நான் விளம்பரம் பார்த்தேன் ச்சே வால் போஸ் படிக்கிறாளா இல்லையப்பா பத்திரிகையில் ஆசிரியர் தேவை என்ற விளம்பரம் வந்திருந்தது ஓடி என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற ஐம்பது ரூபாய்

திருட்டு பயலுக்கு டியூஷன் வேறையா எனக்கு சொல்லிக்கிறாச்சியா இல்லேட் போட்டு அப்பா நினைச்சுக்காதீங்க எவ்வளவு கூப்பிட்டு பார்த்தேன் நீங்க கவனிக்கிறேன் அதனாலதான் இப்படி ஒரு வேற அம்மா நீ போலாம் ால நான் முழு சம்சார சாகரத்துல அந்த கல்யாணம் பண்ணி அப்ப தாலி இப்ப அவ கழுத்துல தாலி தொங்குது நானே தொங்க போறேன் ஐயோ கல்யாணத்துக்கு சம்மதிக்க நான் பட்ட பாடு இந்த மாதிரி பொண்ணுங்க கழுத்துல தாலி தொங்குறதை விட ஒண்ணு அந்த காலத்து கண்ணையை கழுத்துல தொங்கலாம் இல்ல இந்த காலத்து கடைங்களை தொங்கணும் ஆமாங்க ஐயோ எவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறா கல்யாணத்துக்கு அப்பனை கூட்டியான்றா ஐயோ அவர் வரமாட்டாரம்மா உங்க அம்மா என்ன பண்றாங்கன்ற அம்மா அப்பா எல்லாம் தனியா வரமாட்டாங்க சரி எவனையாவது எடுத்துட்டு பாண்டா இப்ப நான் என்னங்க பண்ணுவேன் சரிப்பா அதுக்கு நான் என்ன பண்றது ஒண்ணு இல்ல கல்யாண பந்தல்ல ஒரு சில மணி நேரங்கள் நீங்க எனக்கு அண்ணனா நடிச்சா போதும்

நான் உங்க பின்னாடி வருவேன் ஆஹா இப்போ பின்னாடி வருவேன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எல்லாம் பின்னாடி வரேனா ஏய் எங்க ஸோ வரா சின்ன நின்னுகிட்ட என்ன லட்சம் எங்க அண்ணா எங்க அண்ணா கால்ல வஞ்சி நமஸ்காரம் பண்ணி ஆசிரம வாங்க வா மடியில படுக்கிறல மனைய உட்கார்ங்க ஓய் அடி வாங்கி வந்து விழுந்திருக்கங்களே மாப்பிளைய அடிக்கிறேன் நான் போறேன் அப்புறம் அடிங்க யோ சாமி எனக்கு வர ஆத்திரத்துக்கு உண்ட இவனா மாப்பிளை போறாங்க அதே வேற ஒண்ணு எங்க அண்ணனுக்கு எப்பவுமே அடிச்சு தான் விளையாட்டு விளையாடுறது விளையாடுறீங்க கொஞ்சம் மெதுவா அடிச்சு விளையாடப்படாதான் ஐடியா கட்டு என் தங்கச்சிய லவ் பண்ணி என்னையே ஏமாத்த பாக்குறியா உங்க தங்கச்சியா ஏண்டா பொறுக்கி

மாங்கல்யம் தந்து எனது பிள்ளையா கைபிடிச்சுக்கிற கண்டே பத்னி சுபகே தஞ்சீவத்தரதம் தீர்க சுமங்கலி பவா தீர்குரத்து